இந்திய தேர்தல் ஆணையத்தின் கீழ் நடைபெற்று வரும் SIR சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளில் வருவாய்த்துறை அலுவலர்கள் முக்கிய பங்கு வகித்து வருகின்றனர். வீடு வீடாக சென்று படிவங்களை விநியோகம் செய்தல், பூர்த்தி செய்த படிவங்களை திரட்டி பதிவேற்றம் செய்வது போன்ற பணிகள் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. ஆனால் மிக குறுகிய காலத்திற்குள் இந்த பணியை முடிக்க வேண்டுமென நிர்பந்திப்பதால் கூடுதல் பணிச்சுமை ஏற்படுகிறது என்றும் இது தங்களால் மேற்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளுகிறது என்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து நவம்பர் 18 முதல் ஒருநாள் வேலை நிறுத்தம் நடத்த வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் முடிவு செய்தது. இதனால் kovai மாவட்டம் முழுவதும் வருவாய் அலுவலர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் விளைவாக நவம்பர் 18 அன்று SIR படிவ விநியோகம், பெறுதல், பதிவேற்றம் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் முழுமையாக தடைப்பட்டது. பணி புறக்கணிப்பின் தாக்கம் அதிகரித்ததால் kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பல பிரிவுகள் காலியாக காட்சியளித்தன. மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் பிற துறையினரும் பண பலன்கள் வேண்டி போராட்டத்தில் இணைய அங்கு பணிகள் பெரும்பாலும் முடங்கின. இந்த வேலை நிறுத்தத்தால் SIR பணிகள் தற்காலிகமாக பாதிக்கப்பட்ட நிலையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் கோரிக்கையை தீர்க்கும் நடவடிக்கை எடுக்குமா என்பது கவனத்தை ஈர்த்துள்ளது.